திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் பன்னிரண்டு, இருபத்தி ஏழு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் பன்னிரண்டு.
ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும், ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தனல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும், தீர்த்தனல் செல்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் கூத்தனிவானும் குவலயமும் எல்லாமும் கூத்தனிவானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி, காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கலைகள், வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவும் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப ஆர்ப்பரவும் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை பூத்திகழும் பொய்கை உடைந்துடையான் பொன் பாதம் ஏத்தீரும் சுனை நீராடேலோரெம்பாவாய், ஏத்தீரும் சுனை நீராடேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் பிரான் அருளிய திருவெம்பாவை பாடல் பனிரெண்டு. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தனர் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனின் வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்கலைகள் அற்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். நம்மை பந்தித்துள்ள பிறவி துன்பங்கள் நீங்கும் வண்ணம் நாம் மகிழ்ச்சியால் ஆரவாரம் செய்து முழுகும் தூய நீராயுள்ளவர். நல்ல தில்லை சிற்றம்பலத்தில் அங்கையில் அனல் ஏந்தி ஆடுகின்ற கூத்தப்பிரானாயுள்ளவர். இந்த விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் உயிர்கள் எல்லோரையும் உண்டாக்கியும் பாதுகாத்தும் அழித்தும் விளையாடுபவர். இத்தன்மை உடையவரவது திருவைந்தெழுத்து மந்திரத்தை ஓதி கையில் அணிந்த வளையல்கள் ஒலிக்கவும், இடையில் அணிந்த நீண்ட மேகலைகள் பேரொளி செய்யவும், பூமாலை அணிந்த கூத்தனின் மேலுள்ள வண்டுகள் எழுந்து ஒளி செய்யவும், பூக்கள் விளங்குகின்ற பொய்கையில் நீரை கைகளால் துழாவி எம்மை உடைய இறைவரின் பொன்போலும் திருவடிகளை புகழ்ந்து மிகுந்த குளிர்ந்த நீரில் மூழ்குவோமாக. எங்கள் வழிபாட்டுக்குரிய பாவையாகிய பார்வதி தேவி அம்மையாவிலே நீயும் நீராடி அருள்வாயாக என தாம் நீராடுமாறு கூறினர் என்பதாம் இந்த பாடலுடைய பொருள். ஆர்த்த பிறவி என்பதில் ஆர்த்தல், கட்டுதல், கரத்தல், ஒளித்தல், இங்கே இல்லாமற் செய்தல். விளையாடி என்பதில் பெயர் விகுதி. நீராடி என்பதிற் போல விளையாடி என்பதில் உரிமை பொருளில் வந்த ஆறலறு உருவு தொக்கது. வார்த்தை சொலச் சத்குருவும் வாய்க்கும் பராபரமே என்பதிற் போல இங்கே வார்த்தை என்பது உபதேசிக்கப்பட்ட மகாமந்திரமாகிய திருவைந்தெழுத்தை குறித்தது. பொய்கையில் குடைந்து சுனை நீரில் ஆடுவோம் என இரு நீர்நிலைகளில் முழுகுவதாக உரைப்பது பொருந்தாது. குடைதலை முழுகுதல் என்னாது நீரை கைகளால் துழாவுதலாகவே கொண்டு சுனை நீர் என்பதற்கு குளிர்ந்த பொய்கை நீர் என உரைப்பதே பொருந்துவது. என்னை பொய்கை நீரில் முழுகியவர் பின் அதனை விட்டு மலை நிலத்திலுள்ள சுனை நீருக்கு சென்றாரெனால் ஒவ்வாது ஆதலின் என்க. ஆடுக என்னும் வியங்கோள் ஈறுகட்டது உளப்பாட்டு தன்மை பன்மையில் வந்தது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.